அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். தினக்கவி 1976. உன்னை என் மகனாய் அள்ளி எடுக்கிறேன். அருகே வந்திணைந்த மாயமென்ன நான் மாதவம் செய்தேனோ? அருகே வந்திணைந்த மாயமென்ன நான் மாதவம் செய்தேனோ? உன்னை காண ஏன் எதற்கு இந்த பந்தம் என்றேன், ஏன் எதற்கு இந்த பந்தம் என்றேன். இறைவன் ஏதோ எழுதி அனுப்பியதாய் எண்ணி, இறைவன் ஏதோ எழுதி அனுப்பியதாய் எண்ணி, தாயாய் தாங்கிடவா தங்கமே உன்னை, தாயாய் தாங்கிடவா தங்கமே உன்னை, சேயாய் என் மடி தவழ்ந்தால் என்னவாம், சேயாய் என் மடி தவழ்ந்தால் என்னவாம். நாடி துடிக்கும் வேகம் தாண்டி உன்னை எண்ணி துடிக்கும் என் இதயம், நாடி துடிக்கும் வேகம் தாண்டி உன்னை எண்ணி துடிக்கும் என் இதயம். வேண்டி தவம் இருக்கும் எத்தனையோ உள்ளம், வேண்டி தவம் இருக்கும் எத்தனையோ உள்ளம், வேண்டாது கிடைத்த பந்தம் நீயன்றோ, வேண்டாது கிடைத்த பந்தம் நீயன்றோ. முயல் போல் துள்ளி குதிக்கும் உன் பாசம், முயல் போல் துள்ளி குதிக்கும் உன் பாசம், முரண்பாடின்றி மெல்ல அணைக்கும் என் நேசம், முரண்பாடின்றி மெல்ல அணைக்கும் என் நேசம். ஆயுள் இறுதி வரை தொடருமா சொல், ஆயுள் இறுதி வரை தொடருமா சொல். நன்றி, வணக்கம்.